சிங்கிலிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புற்று நாகவல்லி அம்மன் திருக்கோவிலில் 6ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஆயிலச்சேரி ஊராட்சியைச் சேர்ந்த கன்னிகாபுரம் பகுதியில் சிங்கிலிக்குப்பம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ புற்று நாகவல்லி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் நேற்று இரவு 6ஆம் ஆண்டாக காப்பு கட்டி விரதம் இருந்த பக்தர்கள் தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனை முன்னிட்டு கடந்த செவ்வாய்க்கிழமை ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை காலை கணபதி ஹோமம் செய்யப்பட்டு கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் பால்குட ஊர்வலம், காப்பு கட்டுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் வானவேடிக்கையுடன் திருத்தேரில் திருவீதி உலாவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சனிக்கிழமை சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதன் பின்னர் அம்மன் பூகரகம் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் கோவில் வளாகத்தில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாலை திருப்பதியம் வர்ணித்தல், அலகு தரித்தல், அக்னி கப்பரை எடுத்தல் உள்ளிட்டவை நடைபெற்றது. நேற்று காலை சிங்கிலிக்குப்பம் கங்கையம்மன் ஆலயத்தில் இருந்து அம்மன் பூகரகம் அலங்கரித்து ஸ்ரீ புற்று நாகவல்லி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்தது. இதன் பின்னர் கூழ்வார்க்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதியம் அழகு பானை எடுத்தல், யாகம் தீ மூட்டுதல் உள்ளிட்டவை நடைபெற்றது. மாலை கிராம எல்லையில் காப்பு கட்டி விரதம் இருந்த குமார மக்கள் எனப்படும் பக்தர்கள் புனித நீராடினர். இதன் பின்னர் பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் கிராம எல்லைக்கு சென்று குமார மக்கள் எனப்படும் பக்தர்களை கோவிலுக்கு அழைத்து வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் கோவிலின் எதிரே அமைக்கப்பட்டு இருந்த தீகுண்டத்தில் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எல்லாபுரம் மத்திய ஒன்றிய திமுக செயலாளர் கோடுவழி தங்கம் முரளி, எல்லாபுரம் 20வது வார்டு ஒன்றிய குழு உறுப்பினர் தனலட்சுமி முனுசாமி, சிங்கிலிக்குப்பம் we Srinivasan, Kannikapuram Su Raghu, Ayilacherry S Raghu உள்ளிட்டோர் திருக்கோவில் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருக்கோவிலின் நிர்வாகி பன்னீர்செல்வம் தலைமையில் கன்னிகாபுரம் சிங்கிலிக்குப்பம் ஆலய திருப்பணி குழுவினர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள், பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.